அன்புக்குரிய அண்ணன், இந்த விழாவின் நாயகனாக வர்ணிக்கப்படும் அன்புக்குரிய அண்ணன் பசும்பொன் பாசறை இரத்த தான அறக்கட்டளையின் இணை செயலாளர் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. எடுத்துட்டு வாங்க, மேலே வாங்கடா.
பசும்பொன் பாசறை இரத்த தான அறக்கட்டளையின் முப்பிர விழாவிற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் சான்றோர் பொதுமக்களுக்கும் மற்றும் அறக்கட்டளையில் பயணிக்கும் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் கடலாடி நகர் தேவர் மகாசபையின் சார்பாகவும் ராமநாதபுரம் மாவட்ட பசும்பொன் பாசறை இரத்த தான அறக்கட்டளையின் சார்பாகவும் முதல் கண் வணக்கத்தையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது இரத்த தான பாசறையின் செயல்பாடுகள் அனைவரும் அறியப்பட வேண்டும். எம்பகுதி மக்கள், கடலாடி பகுதி மக்கள் இந்த மாதிரி ஒரு அறக்கட்டளை நடத்தி இதில் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அறியப்பட வேண்டும். இது ஒரு விதையாக, இந்த நிகழ்ச்சியானது கடலாடி பகுதிக்கு ஒரு விதையாக இருக்கப்பட வேண்டும், அறுவடை அதிகமாகப்பட வேண்டும் என்பதனாலேயே இந்த நிகழ்ச்சியை கடலாடியில் தேர்வு செய்தோம். இதற்கு இரத்த தான அறக்கட்டளைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நான் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் பிப்ரவரி 21ஆம் தேதி உடல் தானம் செய்துள்ளேன். நான் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் 21/2/2025 அன்று உடல் தானம் செய்துள்ளேன். இந்த உடல் தானத்திற்கு எனக்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த உடல் தானத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கிய எனது குழந்தைகளுக்கும் குடும்பத்தாருக்கும் இந்த விருதினை, இந்த கேடயத்தை எனது மனைவி மக்களுடன் வாங்க பசும்பொன் பாசறை ரத்ததான அறக்கட்டளை அனுமதி வழங்க அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உடல் தானம், உயிர் தானம், இரத்த தானம், அன்னதானம் அனைத்தையும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் அன்புக்குரிய அண்ணன் சுபாஷ் அவர்களுக்கு சிறந்த சேவகர் விருதை வழங்கி அவங்களுடைய சுபாஷ் அண்ணனுடைய துணைவியாரை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அப்படியே பாப்பா வாங்க வாங்க வாங்க.
இவரை நீங்கள் அண்ணனுக்கு போடுங்க, போட்டாடுங்க. சாகிர் போட்டாடு. கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்க. விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்துருக்குறாங்க. வீட்டில் பிரேம் பண்ணி போடணும், நல்லா படிங்க. அடுத்தபடியாக இளம் வயது மக்கள்.